இஸ்ரவேலிலே அவர்கள் சுவிசேஷம் அறிவித்த பொழுது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இதுதான் அவர்கள் சொன்ன சுவிசேஷம். ஏன் சொன்னா யூதர்களுக்கு ஒரே தேவன் தான் உண்டு. அவர்கள் பிற ஜனங்களை பின்பற்றி மற்ற தேவர்கள் வணங்கும் பொழுதும் கூட இவர்களுக்கு நல்லா தெரியும், நம்முடையது யெகோவா தேவன், அவரை விட்டு வேற யாரையும் நம்ம வணங்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே யூதர்கள் எல்லோருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அவர்களுடைய தேவனிடத்துல திரும்புங்க, மற்ற விஷயங்களை ஒதுக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையிலே அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனா இந்தியா மாதிரி பல விதமான நம்பிக்கைகள் உள்ள ஒரு நாட்டுல நீங்க போய் இயேசுவை நம்புங்க, இயேசுவை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவர்களுக்கு எதுவுமே புரியாது. அவர்கள் ஏற்கனவே பலவித நம்பிக்கைகளே இருக்கிறவர்கள். கூடுதலாக ஒன்றை நம்புகிறதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருப்பார்கள். அதனால அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லை. ஆனா அப்படி செய்வது தேவனை ஏற்றுக்கொள்வதாக ஆகாது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியாது. அவங்களுக்கு புரியலங்கிற விஷயம் உங்களுக்கும் தெரியல அப்படின்னு சொன்னா நீங்க சுவிசேஷம் அப்படிங்கறத ஒழுங்கா அவங்களுக்கு சொல்லல, அவங்கள தேவனிடத்துல ஒழுங்காக வழிநடத்தவும் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தமாகிறது.